ஹாய், உங்கள் Ride with me Vani. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பழுத்து வீணாக சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற அந்த வாழைப்பழத்தை வச்சு அருமையாக ஒரு ஸ்டஃபிங் பணியாரம் தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, இந்த மாதிரி செய்யும் பொழுது வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ வாங்க, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுல் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். இது நைஸ் அவல் தான், வெள்ளை அவல் எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து வறுத்து விட்டுக்கரலாம். நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அது வந்து அந்த அதோட ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் வந்து வறுத்து விட்டுக்கலாம். அப்படியே உங்களுக்கு அதுவும் தெரிலனா ஒரு அவல் எடுத்து இப்படி அமுக்கணும் அப்படின்னா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அது வரைக்குமே வந்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இதை ஆற வச்சு இந்த மாதிரி வந்து மிக்சியில் பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கடாயில் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் சூடானதும் அதில் நாம் ஒரு அஞ்சு வாழைப்பழத்தை, இது மீடியம் சைஸ் வாழைப்பழம், அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணி நல்லா நெய்யிலேயே நல்லா அந்த வாழைப்பழம் வந்து அந்த குழஞ்சி கொஞ்சம் உடஞ்சி வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறலாம். பாருங்கள், நல்லா வந்து அந்த வாழைப்பழம் வந்து ஹீட் ஆனதுமே உடஞ்சி அது அப்படியே பாயில் ஆகி வருது. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது கூடவே வந்துட்டு ஒரு அரை பவுல் அளவுக்கு துருவுன தேங்காவை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். அந்த வாழைப்பழம் இந்த தேங்காய் துருவல் எல்லாம் மிக்ஸ் ஆகும் பொழுது ஒன்று ரெண்டு வாழைப்பழம் இருக்கிறதுமே வந்து கொஞ்சமாக அந்த குழஞ்சு வர ஆரம்பிக்கும். ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கரெக்டான வந்து இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தித்திப்பாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே வந்து நம்ம எடுத்துருக்க வாழைப்பழத்தை பொறுத்து இந்த வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா வாழைப்பழம் சிலது இனிப்பாக இருக்கும், அதுக்கேற்றாப்புல. இப்போ போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அந்த வெல்லம் வந்து நான் எல்லாமே வந்து நல்லா மெங்கிளாகி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஃப்ளேவருக்காக வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அது கூடவே வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த அவல் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். இது நல்லா வந்து அந்த வாழைப்பழம், அந்த வெல்லம், அந்த அவல் எல்லாம் போட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி வந்து ஒட்டாமல் திரண்டு வரும். அதாவது இதோட கரெக்டான க பக்குவம் அப்படின்னா அது வந்து அந்த கடாயில் ஒட்டாமல் வரணும். ஸோ அப்போ தான் வந்து அந்த அவளுமே உங்களுக்கு வந்து நல்லா வந்து குக்காகி ரெடியாகி வரும். இப்போ இதை வந்து ஆற வச்சு நல்லா சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சிக்கிறலாம்.
சின்ன சின்னதாக வந்து அதை எடுத்து நம்ம இப்படி பிடிச்சோம்னாலே கையில் எதுவுமே ஒட்டாது. நம்ம வெல்லம் நெய் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால வந்து நல்லா ஒட்டாமல் அழகாக வந்து அது பிடிக்க வரும். ஸோ நல்லா வந்து இதே மாதிரி வந்து நாம் சின்ன சின்ன உருண்டைகளாக வந்துட்டு இதை எல்லாத்தையுமே வந்து பிடிச்சு எடுத்துக்கிறலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரே சைஸாக பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போது இதில் வந்து தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கணும் தோசை மாவு. நல்லா வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல் தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு ஒரு பணியார சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். ஹீட் ஆனதும் எல்லா குழியிலையுமே வந்துட்டு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து நெய் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நெய் கூட விட்டுக்கரலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லா பணியார குழியிலையுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு விட்டுட்டு அதில் அந்த உருண்டைகளை ஒவ்வொன்றவா எடுத்து நல்லா வந்து வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்துடலாம். அப்போ ஸோ அது நல்லா வந்து அடியில் வரைக்கும் போயிடும். வச்சு விட்டுட்டு அதுக்கு மேலே திரும்பவும் மாவை எடுத்து நல்லா இந்த உருண்டைகள் வந்து கவர் ஆகிற மாதிரி மாவை வந்து ஊற்றி விட்டுக்கரலாம். இதை நல்லா வந்து இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அது தனியாக லேயராக இது தனி லேயராக வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை டக்கு டக்குன்னு வந்து இதை செய்யணும். ஸோ இப்போ இது எல்லா உருண்டைகளுமே வந்துட்டு கவர் ஆகிற மாதிரி மாவை ஊற்றியாச்சு. இப்போ இதே மாதிரி வந்து ஊற்றுனதுக்கப்புறமா மூடியை போட்டு மூடிடலாம். குக் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே நல்லா வந்து குக் ஆயிருச்சு. இப்போது எல்லா பணியாரத்தையுமே வந்துட்டு திருப்பி விட்டுக்கிறலாம். பாருங்கள், இது ஓரங்களை நம்ம எடுத்து விட வேண்டியதே இல்லை. அந்தளவுக்கு நல்லா வந்து ஈஸியாக வந்து திருப்பி விட வரும். நல்லா எல்லா பணியாரத்தையுமே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கரலாம். இதில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படி, அதாவது ப்ரௌன் கலராக வரணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் குக்காக விட்டீங்க அப்படின்னாலே ப்ரௌன் கலருக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து திருப்பி விட்டுட்டேன். திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து மூடியை போட்டு மூடிடலாம். குக் ஆகட்டும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எல்லாமே வந்து அருமையாக குக் ஆகிடுச்சு. இப்போது எல்லா பணியாரங்களையுமே வந்து எடுத்துக்கிறலாம். இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுத்ததை வந்து நான் ஃபஸ்ட்டு அந்த உருண்டைகளை வந்து பணியார குழியில் எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறமா உருண்டைகளை போட்டுட்டு அப்படியே வந்து மாவை ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரியும் உங்களுக்கு பண்ணலாம். எப்படி பண்ணாலும் கொஞ்சம் குயிக்காக பண்ணணும். ஏன்னா அது க பணியார சட்டி ஹீட்டாக இருக்கும். ஸோ டக்கு டக்குன்னு வந்து ஊற்றணும். இதே மாதிரி வந்து எல்லா குழியிலையுமே வந்துட்டு நாம் அந்த உருண்டைகளுக்கு மேலே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஊற்றிட்டு மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், ஒன் சைடு குக் ஆயிருச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு எல்லாத்தையுமே அது ஒட்டாமல் அழகாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு என்ன திருப்பி விட்டுட்டு நல்லா பாருங்கள், அது நல்லா அந்த நம்ம ஃபஸ்ட்டு அந்த பாலை போட்டதுனால அந்த இடம் மட்டும் நல்லா அழகாக ப்ரௌனாக அழகாக தெரியுது பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி விட்டு இதுவும் வந்து குக் ஆயிருச்சு, எடுத்தாச்சு. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா பணியாரத்தை பார்க்கவே. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும் பொழுது குழந்தைங்க வந்து என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம் அல்லது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வாழைப்பழத்தை வச்சு வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு நினைக்க வேணாம்.
ஸோ அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா எல்லாமே வந்து காலியாகிடும். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.